ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்தந்த ராசிக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்க விரும்பினாலும் சரி, அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களின் ராசி பலன்களை பார்க்க விரும்பினாலும் சரி, கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்கணுங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மற்றவர்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று நீங்கள் சிறப்பாக வாழ்ந்திட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை ஐந்து கூடிய செவ்வாய் பகவான் பார்த்து கொண்டுள்ளது ஒரு அற்புதமான கிரக அமைப்புங்க. இது மிகச்சிறந்த யோகம் அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்கள் உள்ள மகிழக்கூடிய நல்ல சம்பவங்கள் உங்களது குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நாள் முழுவதும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளில் நீங்க இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு பழைய பாக்கிகள் ஏதாவது கடன்கள் கொடுத்திருந்தீங்கன்னா எல்லாமே இன்னைக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உறவினர்களை திடீர்னு சந்திக்கக்கூடிய வகையில் சில சுப நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்குவீங்க. எனவே உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் எல்லாமே நீங்கிறதுனால கண்டிப்பாக உங்களது இல்லத்திலேயே விரைவிலேயே திருமணம் நடத்துவதற்கான நல்ல அறிகுறிகள் இப்பொழுது உங்களுக்கு தோன்றுங்க. அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். விரைவிலேயே திருமண தேதி உறுதி வரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இப்பொழுது வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஒரு பொன்னான காலங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான இன்டர்வியூவையும் இந்த தினம் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணிக்கோங்க. இந்த தினம் ஏற்கனவே அலுவலக பணியில பதவி புரிகிறவங்களுக்கு இன்றைக்கு பதவிகள் புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய பொறுப்புகள் தருவாங்க. இந்த தினம் உத்தியோகத்துல உங்களுக்கு கண்டிப்பாக தூரதேசத்திலிருந்து சில அழைப்புகள் வருங்க. அதை ஏத்துக்கலாமா அப்படின்ட்டு நீங்க யோசிக்கக்கூடிய நாளாக இந்த தினம் அமைப்பெறுவீங்க. பதவிகள் தேடி வரும் நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே.
உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஏன்னா கூடுதலாக உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் தருவாங்க. இன்றைய தினம் பெரும்பாலான காரியங்கள் வெற்றிகள் கிடைக்குங்கிறதுனால எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அந்த காரிய வெற்றிகள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. எனவே இந்த தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்களை கூட மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இன்று அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்கள் செயல்கள் எல்லாத்திலுமே வந்து நல்ல ஒரு அன்பு காட்டணுங்க. அன்போடு நீங்கள் நடந்துக்கிறது மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் சிறப்பான ஒரு நல்ல உறவை பராமரிக்க முடியும். எந்த விதமான சூழலிலும் அன்பை காட்டாமல் நீங்கள் வெறுப்பை காட்டிவிட வேண்டாம். இன்றைய தினம் உங்களுடைய ஆக்கப்பூர்வ நோக்கத்தால் மட்டுமே உங்கள் அன்பு இருக்கணும். எந்த விதமான சுயநலத்துக்காகவும் உங்கள் அன்பு பயன்படுத்தக்கூடாதுங்க, பேராசைப்படக்கூடாது. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்தினால் உங்களது மனக்கொண்ட காதலரின் மனநிலையை நீங்கள் சிறப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. இல்லைன்னா அவருடைய மனநிலை காரணமாக உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே காதலரை சமாதானப்படுத்த அன்பை செலுத்துங்கள். அதுவும் முறையான அன்பை கரெக்டாக செலுத்துங்கள் நண்பர்களே. எந்த விதமான நடிப்பும் நாடகமும் இன்றைய தினம் தேவையில்லை. சிலருக்கு வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அதிகமாக நீங்க செலவு செய்யறதுனால உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே.
இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய பிளானை சிறப்பாக உங்களுடைய அடுத்த நாள் பிளானை வந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தை நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையுங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சிறப்பாக நடக்கும் என்பதால் எல்லா விதமான காரியங்களையும் நீங்கள் சிறப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இது உங்களது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் அற்புத நாள் இன்றைய தினங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சின்ன சின்ன பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டுங்க. நீங்கள் பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. உங்களது வீட்டு தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி செய்வீங்க. எனவே மன நிறைவோடு இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைப்பது நண்பர்களே. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கணுங்க. உங்க அலுவலக பணிகளை எதிர்பாராத சில டிரான்ஸ்ஃபர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடன் சார்ந்த பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணும்போது இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் நல்ல நன்மைகள் உண்டு. கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கடன் நெருக்கடிகள் குறையும் நாள் இன்றைய தினங்க. எதிர்பாராத வகையில் பண வரவுகளும் உங்களுக்கு கிடைக்குது. உங்க காரியங்களை மட்டும் கொஞ்சம் கூடுதல் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு வெற்றியை தருங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க கடகராசி நண்பர்கள் யாருமே நண்பர்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோடைய டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி அவங்க அவங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டால் கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கறதுக்கு டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்கள் கமெண்ட்ஸை வந்து தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். ஸோ இதன் மூலமாக நமது வீடியோ ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.